ஐம்பதாயிரம் பேர் மொத்தமாக இருக்கான் தாராவியில். அப்படி இருக்கும்போது என்னென்னா, அது ஒரு நாலரை ஸ்கொயர் கிலோமீட்டர் வரும். சுற்றுல இப்படி போனால் நாலரை கிலோமீட்டர் அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஏரியா தான். உலகத்திலேயே டென்ஸ் பாப்புலேட்டட், அதிக நெ- ம- ஜன நெருக்குதலில் பாப்புலேஷன் உள்ள ஒரு பகுதியில் ரெண்டாவது.
மக்கள் அடர்த்தி.
ஹாங்காங்கில் ஒரு பெரிய ஸ்லம் இருந்துச்சு, அதை மாற்றிட்டாங்க. அது
ஒரு ஸ்லம்னு தான் சொல்கிறாங்களா தாராவியா?
dharavi வந்து சேரி.
ஆ.
சேரி, உலகத்திலேயே மிகப்பெரிய சேரி.
அது மக்கள் சேர்ந்து வாழ்கிற இடம்னு சொல்லுவாங்க, ரொம்ப நெருக்கமாக வாழ்கிற இடம் மக்கள்.
அது அது என்னமோ சேரின்றது அது பேர், ரைட்டா?
ம் இல்லை, சேரிங்கிறது சங்க இலக்கியத்திலே சேரி பேர்லாம் இருக்கு.
அது என்ன அதுதான் இருக்குது சேரின்னு இருக்குல்ல, அதனால் அந்த தமிழில் சேரின்னுவாங்க, இல்லை ஸ்லம்.
இடைச்சேரி அது இதுன்னு நிறைய பேர் இருக்கு.
ஸோ வந்து இப்படி இருக்கு. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதாவது மனிதனுடைய கடைசி நிலை வாழ்க்கை எப்படி இருக்குமோ அது dharavi தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படிரா இது, எப்படி இவங்க வாழ்கிறாங்க, எப்படி இதில் பிள்ளையை பெற்று வளர்த்து அது வேலைக்கு போய் எப்படி வாழ்கிறாங்கன்னே தெரியாதுங்க.
அதில் ரெண்டு மூணு குழந்தைய பார்த்துக்குவாங்க.